முத்தக்காட்சிகளில் நடிக்கிறதுல என்ன தப்புன்னு கோபமாக கேட்ட பிரபல நடிகை தான் ஏன் முத்தக்காட்சியில நடிச்சாங்கன்றதை பற்றி விளக்க உரை தந்திருக்காங்க. விளக்க உரை என்ன? விளக்க உரை தந்த அந்த நடிகை யார்? பயந்து பயந்து காதலிக்கிறது போய் காதலிக்கிறத தைரியமா வெளியில சொல்ற காலத்துல இருக்கோம்னு பார்த்தா காதலிச்ச எக்ஸ் லவ்வரை பத்தி தைரியமா வெளியில சொல்ற காலம் போலும். எக்ஸ் லவ்வரை கதைக்களமா வச்சே ஒரு படம் வெளிவர போகுதாம். அது மட்டும் இல்லாம அந்த படத்துல எல்லோருக்கும் பிடிச்ச செமையான நடிகை ஒருத்தர் நடிக்க போறாங்களாம். அந்த நடிகை யார்? அந்த படம் எது? முத்தக்காட்சிகள் நிறைந்த ஒரு படம் வசூல வாரி குவிச்சிருக்கு. ஒருவேளை முத்தக்காட்சிகள் இருந்தா படம் வசூல வாரி குவிக்குமா என்ன? இது எல்லாத்த பத்தியும் தெரிஞ்சுக்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ள போலாம். Vanakkam and welcome to cinema scans. நான் உங்கள் சினிமா ரசிகர்களின் ரசிகன். போன வாரம் தெலுங்குல வெளியான tillu square என்ற தெலுங்கு படம் வசூல வாரி குவிச்சிருக்காம். இந்த படம் இதுவரைக்கும் ரூபாய் எண்பது கோடியை கிராஸ் பண்ணி இருக்கு. எப்படியும் ரூபாய் நூறு கோடி வசூலை கிராஸ் பண்ண நிறையவே வாய்ப்பு இருக்காம். ஆமாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வெளிவந்த டிஜே தில்லு படத்தோட இரண்டாம் பாகமா இந்த படம் வெளிவந்தாலும் இந்த இரண்டாம் பாகத்துல இயக்குனர் வேற, கதாநாயகியும் வேற. டிஜே தில்லு படத்தோட ரெண்டாம் பாகம்ன்றதை உணர்த்துற விதமா தான் படத்துக்கு தில்லு ஸ்கொயர்னு பேர் வச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு தில்லு ஸ்கொயர் என்ற பேர் பொருந்துதோ இல்லையோ, kiss square என்ற பேர் பொருந்துதுன்னு தான் சொல்லணும். சாதாரணமா ஒரு படத்துல இடம்பெற முத்த காட்சிகளை விட அதிகமான ஸ்கொயரான, அதாவது இரட்டிப்பான எக்கச்சக்கமான முத்த காட்சிகள் இந்த படத்துல இருக்காம்.
அண்ணே, முத்த காட்சிகள் இருந்தா படம் வசூல வாரி குவிக்குமா அண்ணே?
புரியல, புரியுற மாதிரி சொல்லு.
அண்ணே, அனிமல் படத்தை எல்லோரும் கழுவி ஊத்தியும் அந்த படம் வசூல்ல சாதனை படைச்சது. அதுலேயும் அதிகமான முத்த காட்சிகள் இருந்துச்சு. அது மாதிரி இந்த படத்திலேயும் ஏதாவது இருக்கான்னு சொல்லுங்க அண்ணே.
மாலிக் ராம் இயக்கத்துல சித்து ஜொன்னலகட்டா, அனுபமா பரமேஸ்வரன் நடிச்சிருக்கிற இந்த படம் தெலுங்கு ரசிகர்கள் ரொம்பவே என்ஜாய் பண்ற விதமா இருக்கு. காமெடியும் கிளாமருமா நகர்ற இந்த படத்துல முத்த காட்சிகளுக்கு பஞ்சமே இல்லையா.
அண்ணே, முத்த காட்சிகள்ல நடிக்கிறது தப்பா அண்ணே?
தப்பா ரைட்டான்னு எனக்கு தெரியாது. ஆனா முத்த காட்சிகள்ல நடிச்ச ஒரு நடிகை முத்த காட்சிகள்ல நடிச்சா என்ன தப்புன்னு கோபமா கேட்டிருக்காங்க.
அண்ணே, அந்த நடிகை tillu square படத்துல முத்த காட்சிகள்ல புகுந்து விளையாடின அனுபமா பரமேஸ்வரனா அண்ணே?
அவங்களே தான். ரொம்ப சரியா சொன்னேன். அனுபமா பரமேஸ்வரன் ஒரு பேட்டியில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் tillu square படத்துல முத்தக்காட்சியில நடிச்சதை பார்த்து ஏதோ பெருசா தவறு செஞ்சிட்டதா கடுமையா விமர்சனம் பண்றாங்க. முத்தக்காட்சியில நடிக்க மாட்டேன், கவர்ச்சியா நடிக்க மாட்டேன்னு நான் சொன்னது என்னோட பதினெட்டு வயசுல. ஆனா இப்போ என்னோட இருபத்தெட்டு வயசுல எனக்கு சினிமா பத்தின முதிர்ச்சி வந்திருக்கு. கதைக்கு தேவைன்னா அந்த மாதிரியான காட்சிகள்ல நடிக்கிறது தப்பு இல்லை. அது மட்டும் இல்லாம ஒரே மாதிரியான படங்கள்ல நடிச்சு எனக்கு போர் அடிச்சிடுச்சு. இப்போ இந்த படத்தை பார்த்தப்புறம் சிலர் சிறப்பா நடிச்சிருக்கிறதா பாராட்டுறாங்க. படத்தை பார்த்தப்புறம் பாராட்டவோ விமர்சிக்கவோ செய்யலாம். ஆனா படத்தை கேட்காமலேயே அவதூறா கேலி செய்யறது சரியில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அண்ணே, நீங்க முத்தம் முத்தம்னு சொன்னதை கேட்டப்புறம்தான் எனக்கு லவ் பத்தின ஞாபகம் வந்துடுச்சு. லவ்வை பத்தி சொல்லுங்க அண்ணே.
என்னது லவ்வா?
அண்ணே, Ex லவ்வை கதைக்களமா வச்சு வெளிவர போற படத்தை பத்தி சொல்லுங்க அண்ணே.
நித்யா மேனன் இப்போ கமிட் ஆகி நடிச்சிட்டு இருக்கிற படத்தோட பேரு டியர் எக்ஸ். சமீபத்தில் வந்த நித்யா மேனனோட பிறந்த நாளை முன்னிட்டு படக்குழு படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை வெளியிட்டாங்க. போஸ்டர்ல நித்யா மேனன் மஞ்சள் நிற புடவையில கையில மெகந்தியோட கண்ணுல ஸ்டைலான கூலர்ஸோட இருக்காங்க. அவரோட இன்னொரு கையில இருக்கிற போன்ல அவரோட எக்ஸ் கால் செய்யற மாதிரி காட்சி அமைஞ்சிருக்கு. அதனால இந்த போஸ்டர் ரசிகர்கள் கிட்டே ex love பத்தின ஒரு எதிர்பார்ப்பை உருவாக்கி இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு அம்மாவை பிடிக்கும்னா லைக் பண்ணுங்க, அப்பாவை பிடிக்கும்னா கமெண்ட் பண்ணுங்க, உங்களையே உங்களுக்கு பிடிக்கும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களை உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு பிடிக்கும்னா ஷேர் பண்ணுங்க,
அண்ணே இதே மாதிரி பேசுனீங்கன்னா பைத்தியம் பிடிச்சிட போகுது அண்ணே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.